அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது NTSE exam 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு குடிமையியல் பகுதியில் சில முக்கிய வினாக்களை தொகுத்து டெஸ்ட் 5ன்னு கொடுத்துருக்குறோம். வாங்க பார்க்கலாம். 1. மெக்சிகோ நகரில் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு 1968. அது இதுவரைக்கும் நடந்த ஒலிம்பிக் போட்டியில் மெக்சிகோ நகரில் நடைபெற்ற இந்த ஒலிம்பிக் போட்டி தான் உலகத்தின் கவனத்தை ஈர்த்த ஒரு ஒலிம்பிக் போட்டி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு போட்டி நடைபெற்ற ஆண்டு 1968. அடுத்த கொஸ்டின், 1950 முதல் 1960 வரையான ஆண்டுகளில் அமெரிக்காவில் கருப்பரின மக்களின் சமூக உரிமைக்காக போராடியவர் யார் அப்படின்னா மார்ட்டின் லூதர் கிங். 1950 முதல் 60 வரையான இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில் நிறவெறி பிரச்சனை இருக்குது. அதாவது அந்த நிறவெறி பிரச்சனை இருந்துச்சு. அந்த நிறவெறி பிரச்சனையில் முக்கியமாக பாதிக்கப்பட்டவர்கள் கருப்பரின மக்கள். அந்த கருப்பரின மக்களின் தலைவரான மார்ட்டின் லூதர் கிங் தான் அந்த கருப்பரின மக்களுடைய சமூக உரிமைக்காக போராடியவர். அப்போ 1950 முதல் 1960 வரையான ஆண்டுகளில் அமெரிக்காவில் கருப்பரின மக்களின் சமூக உரிமைக்காக போராடியவர் மார்ட்டின் லூதர் கிங். அடுத்த கொஸ்டின், சமூக வேற்றுமைகள் பொதுவாக எதன் அடிப்படையில் கடைபிடிக்கப்படுகிறது? பிறப்பின் அடிப்படையில் கடைபிடிக்கப்படுகிறது. இப்போ உலக அளவில் சமூக வேற்றுமைகள் எதன் அடிப்படையில் கடைபிடிக்கப்படுதுன்னா பிறப்பு. இந்த பிறப்பின் அடிப்படையில் தான் கடைபிடிக்கப்படுகிறது. எந்த இனத்தில் பிறக்கிறார்கள், எந்த மதத்தில் பிறக்கிறார்கள், எந்த ஜாதியில் பிறக்கிறார்கள், எந்த நாட்டில் பிறக்கிறார்கள், இப்படி இந்த பிறப்பு அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் இந்த சமூக வேற்றுமைகள் இங்கு கடைபிடிக்கப்படுது. அடுத்த கொஸ்டின், 1968இல் மெக்சிகோவில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெள்ளிப்பதக்கம் வென்றவர் யாருன்னா பீட்டர் நார்மன். 1968இல் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற இடம்னா தெரியும், மெக்சிகோ. அந்த ஒலிம்பிக் போட்டியில் 200 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் வெள்ளிப்பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னா பீட்டர் நார்மன். தங்கப்பதக்கம் வென்றவர் யார் அப்படின்னா டாமி ஸ்மித். அதில் தங்கப்பதக்கம் வென்றவர் டாமி ஸ்மித்து. இவர் தான் அந்த பரிசு வாங்க வரும்போது கையில் கருப்பு நிற ஒரு உரையை அணிஞ்சிக்கிட்டு, சாக்ஸ் மாதிரி ஒரு உரையை அணிஞ்சிக்கிட்டு வந்து வாங்கினார். அடுத்த கொஸ்டின், உலகில் குடிபெயர்பவர்கள் பெரும்பாலும் தங்களுடன் கொண்டு செல்வது எதை கொண்டு செல்கிறார்கள் அப்படின்னா தங்களுடைய நாட்டு கலாச்சாரத்தை கொண்டு செல்றாங்க. இப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சொந்த நாட்டிலிருந்து வெளி மாநிலங்களுக்கோ வேறு நாடுகளுக்கோ செல்லும்போது தங்களுடன் அவங்க என்ன கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்னா தங்களுடைய கலாச்சாரம், தங்களுடைய கல்ச்சர் என்ன பண்ணுறாங்க, எடுத்துக்கிட்டே போகிறாங்க. இங்கேருந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய மக்கள் வந்து அங்கே போயிட்டு அந்த கலாச்சாரத்தை அங்கேயும் பின்பற்றுறாங்க. இப்போ நம்ம தீபாவளி கொண்டாடுறோம்னா அங்கேயும் போயிட்டு தீபாவளி செலிப்ரேட் பண்ணுறாங்க. பொங்கல் கொண்டாடுறோம்னா அதை அங்கேயும் போய் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்போ தங்களுடைய கலாச்சாரத்தையும் கூடவே கொண்டுட்டு போகிறாங்க.
அடுத்த கொஸ்டின், 1970இன் இடைக்காலம் வரை அமெரிக்காவில் உள்ள கருப்பர் இனத்தவர்கள் எவ்வாறு கருதப்பட்டனர் அப்படின்னா ஏழைகள். 1970 வரைக்கும் கருப்பர், அமெரிக்காவில் கருப்பர் அப்படின்னா ஏழைகள் தான் அப்படின்னு தான் கருதப்பட்டாங்க. அடுத்த கொஸ்டின், 1968இல் மெக்சிகோவில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியின் போது அனைத்து விளையாட்டு வீரர்களும் எதற்கு எதிர்ப்பு தெரிவித்தனர் அப்படின்னா நிறவெறிக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். நான் ஆரம்பத்திலே சொன்னேன்னா இல்லைங்களா, மெக்சிகோவில் நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டி 1968இல் நடைபெற்றது. இது உலக பார்வையாளர்களுடைய அல்லது உலக மக்களுடைய கவனத்தை ஈர்த்ததுன்னு சொன்னேன். ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அனைத்து வீரர்களும் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் நடைபெற்ற அந்த நிறவெறிக்கு எதிராக போராடினாங்க. அந்த போட்டியில் கலந்து கொள்ள வந்த அனைத்து வீரர்களும் அங்கு நடைபெற்ற அந்த நிறவெறிக்கு எதிராக வந்து தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தாங்க. அதனால தான் உலக மக்களுடைய பார்வையை அங்கே ஈர்த்துச்சு. அடுத்த கொஸ்டின், ஒரு நாட்டில் வேற்றுமைகளுக்கு எதிராக போராட சிறந்த ஒரு வழி என்ன அப்படின்னா மக்களாட்சி முறை தான். இப்போ ஒவ்வொரு நாட்டிலையும் பல்வேறு இனம், மொழி, மதம், கலாச்சாரம் இது எல்லாமே இருக்கும். அப்போ அதெல்லாம் அந்த இருந்தாலும் அதை பாகுபடுத்தி பார்க்கக்கூடாது. அப்போ அதில் பாகுபடுத்தி பார்க்குறாங்க அப்படின்னா அதற்கு எதிராக போராட ஒரு சிறந்த ஒரு வழி மக்களாட்சி முறை. மக்களாட்சி நாட்டில் தான் அது நடக்கும். அடுத்த கொஸ்டின், ஐக்கிய பேரரசு இங்கிலாந்தில் கத்தோலிக்கர்கள் என கருதப்பட்ட கட்சி, கத்தோலிக்கர்கள் அல்லது கத்தோலிக்கர்களின் கட்சி என கருதப்பட்ட கட்சி தேசியவாத கட்சி. ஐக்கிய பேரரசுனா யூகே, இங்கிலாந்து. அதில் இங்கிலாந்தில் கத்தோலிக்கர்கள் அல்லது கத்தோலிக்கர்களின் கட்சி என கருதப்பட்டது என்ன கட்சி அப்படின்னா தேசியவாத கட்சி. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1993. இந்தியாவில் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா புதுடெல்லியில் அமைஞ்சிருக்குது. எந்த வருஷம் அமைச்சாங்க அப்படின்னா 1993 அமைச்சாங்க. அடுத்த கொஸ்டின், இந்தியாவில் குடிமக்களுக்கு மறுக்கப்படும் சுதந்திரம். இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்காங்க. அதில் அடிப்படை உரிமைகளாக அதில் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு சுதந்திரம் மட்டும் இங்கே மறுக்கப்படுது. என்ன அப்படின்னா ஆயுத புரட்சியில் ஈடுபட உரிமைகள் மறுக்கப்படுகிறது. ஆயுதம் ஏந்தி புரட்சி செய்யக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது. அப்போ அமைதியான முறையில் மற்ற எல்லா போராட்டங்களும் பண்ணலாம், சங்கம் அமைக்கலாம், கூட்டம் கூட்டலாம். ஆனால் ஆயுதம் ஏந்தி புரட்சியில் ஈடுபடக்கூடாது. இந்த உரிமை இந்திய மக்களுக்கு அல்லது இந்திய குடிமக்களுக்கு மறுக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், PIL என்பதன் விரிவாக்கம் என்ன அப்படின்னா public interest litigation. Public interest litigation இதுதான் PIL என்பதனுடைய விரிவாக்கம்.
அடுத்தது, இந்தியாவில் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் யாராக இருப்பார் அப்படின்னா ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான். அப்போ அந்த மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவராக யாரை தேர்வு செய்வாங்க அப்படின்னா யார் ஓய்வு பெற்றிருக்காங்களோ, அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்து யார் ஓய்வு பெற்றாங்களோ அவங்கள தான் இந்த தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவராக நியமிப்பாங்க. அடுத்த கொஸ்டின், அப்பார்த்தீட் என்ற இனவெறி கொள்கை. அப்பார்த்தீட் அப்படின்னா இனவெறி கொள்கைன்னு பேர். இந்த இனவெறி கொள்கையை பின்பற்றிய நாடு எது அப்படின்னா தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளையர்கள் தான் அந்த கருப்பர் இன மக்களுக்கு எதிராக அந்த முறையை பின்பற்றினாங்க. அப்போ இந்த அப்பார்த்தீட் கொள்கைக்கு எதிராக போராடியவர் யார் அப்படின்னா தென்னாப்பிரிக்காவின் காந்தி என அழைக்கப்பட்டவர் நெல்சன் மண்டேலா. இந்த நெல்சன் மண்டேலா தான் அந்த நிறவெறிக்கு எதிராக போராடினார். அமெரிக்காவில் கருப்பர் இன மக்களுக்காக அவருடைய உரிமைக்காக போராடியவர் மார்ட்டின் லூதர் கிங். அதுபோல தென்னாப்பிரிக்காவில் கருப்பர் இன மக்களுடைய சமூக உரிமைக்காக வெள்ளையர்களை எதிர்த்து போராடியவர் யாருன்னா நெல்சன் மண்டேலா. அதுக்காக அவர் சிறைப்படுத்தப்பட்டார். 27 ஆண்டுகள் சிறையில் கழிச்சார். இந்த போராட்டத்தின் போது கைது செய்யப்பட்டு 27 ஆண்டுகள் அவர் சிறையில் இருந்தார். அடுத்த கொஸ்டின், சராசரியாக இந்தியாவில் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள் எத்தனை சதவீதம் பேர் அப்படின்னா 20% பேர். ஆவரேஜாக இந்தியாவில் பிலோ பாவர்ட்டி லைன்னு சொல்லக்கூடிய வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்கள் எவ்வளோ அப்படின்னா 20% பேர். அடுத்த கொஸ்டின், சுங்ஷாங் ஷூக்கி என்பவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? மியான்மர் நாட்டை சார்ந்தவர். அடுத்த கொஸ்டின், சீனாவில் பின்பற்றப்படும் அரசாங்க முறை கம்யூனிச அரசாங்க முறை இருக்கு. இப்போ அமெரிக்காவில் முதலாளித்துவம், சீனாவில் கம்யூனிசம், ரஷ்யாவில் கம்யூனிசம், இந்தியாவில் மக்களாட்சி முறை பின்பற்றாங்க. அப்போ சீனாவில் பின்பற்றக்கூடிய அரசாங்க முறை கம்யூனிச அரசாங்க முறை. அடுத்த கொஸ்டின், பெண்களுக்கான மதிப்பு அல்லது கௌரவம் மிகச்சரியாக பாதுகாக்கப்படும் ஆட்சி முறை எந்த ஆட்சி முறையில் வந்து பாதுகாக்கப்படுதுன்னா மக்களாட்சி முறையில் தான் பெண்களுக்கான மதிப்பு கௌரவம் மிகச்சரியாக பாதுகாக்கப்படுகிறது. அடுத்த கொஸ்டின், RTI எதற்கு உதவி புரிகிறது? ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு சொல்லக்கூடிய இந்த RTI எதற்கு உதவி புரிகிறது அப்படின்னா வெளிப்படையான நிர்வாகம் அமைய வழி செய்கிறது. வெளிப்படையான, அதாவது ஊழலற்ற, லஞ்சம் தவிர்த்த ஒரு வெளிப்படையான அரசாங்கம் நிர்வகிப்பதற்கான ஒரு வழியை செய்கிறது இந்த RTI. அடுத்தது, ஜுவான் இவோ மோரல்ஸ் எந்த நாட்டின் பிரதமர்? பொலிவியா நாட்டின் பிரதமர். ஜுவான் இவோ மோரல்ஸ் அப்படிங்கக்கூடியவர் எந்த நாட்டுடைய பிரதமர் அப்படின்னா பொலிவியா நாட்டு பிரதமர். சரி மாணவர்களே, இது வினாக்கெல்லாம் ரொம்ப குறைவாக தான் நம்ம எடுத்திருக்கிறோம். எக்ஸாமுக்கு மிக குறுகிய காலம் அப்படிங்கிறதால ஓரளவுக்கு கொஞ்சம் முக்கியமான கொஷின் நாம் கருதப்படுற அந்த வினாக்களை மட்டும் நம்ம எடுத்திருக்கிறோம். இது ஓரளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. மிக்க நன்றி.